அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review பார் கௌரி கௌரி சீரியல் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் நம்மளோட பார்வையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடமை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி வச்ச டெஸ்ட்டில் நம்மளோட ஆடை வந்து மாட்டிக்கிட்டது வந்து சத்யா டாக்டரோட புருஷன் அர்ஜுன். ரெண்டு பேருமே ரொம்பவும் முரண்பாடாக தான் இருந்தாங்க. எப்படின்னா, நம்மளோட அர்ஜுன் ஃபஸ்ட்டு வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு, சம்மதிக்கலை இந்த நடிப்புக்கு. ஆனால் வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் அதையே நமக்கு சாதகமாக இருக்கிறதே பாதகமாக மாறுமா அப்படின்னு எதிர்பார்க்காம அதை பயன்படுத்திக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் வந்து கடைசியில் அர்ஜுன் அடி வாங்கினது தான் மிச்சம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அர்ஜுன் வந்து தள்ளி விட்டு துர்காவை கொல்றதை, அதாவது கடப்பா கனகா கொல்ல முயற்சி பண்ணாங்க. ஆனால் நம்மளோட துர்கா உண்மையாகவே அடித்து துவைச்சி மிதித்து காய போட்ட மாதிரி அடித்து முடிச்சுட்டு கடைசியில் ஒரு கருப்பு துணியை வச்சு கையால் கட்டிட்டு கடைசியில் ஏங்கிட்டயே வா உன்னோட வேலையெல்லாம் காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் டிஎஸ்பி நந்தினிக்கு உண்மையாகவே நிறைய சந்தேகம் தான் வந்திருக்கும். ஏன்னா வந்து அவங்களோட சந்தேகம் குறையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பொண்ணாக வந்து ஒரு திருடனை வந்து கட்டி போடுறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இது துர்காவே இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நம்மளோட அசோக்கு துர்கா பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்து ரொம்பவும் ஷாக்கிங்காக இருக்குது ஜமீன் குடும்பம் மொத்தமும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அந்த பக்கம் காலன் மந்திரவாதி துர்கா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுல ஏதோ வெற்றி அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம். என்னென்னா, இங்கே சக்திகள்லாம் அப்பாற்பட்டவங்க, இது சேட்டையாக கூட இருக்கலாம், பேயும் இல்லை பிசாசும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.